வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யல அப்படின்னு சொன்னா இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவினுடைய பிரதமர் மார்க் கர்னி தற்போது ஒரு அதிரடி திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த இருக்கின்றார். அதாவது அமெரிக்காவை சார்ந்திருப்பதை குறைப்பதற்கு திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்தியாவுடனான உறவை சரி செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. இதனுடைய பின்னணி பார்த்தமாக இருந்தால், அமெரிக்கா மீதான தனது சார்பு நிலையை குறைக்கவும் டொனால்ட் ட்ரம்ப் போன்றவர்களின் சமூக ஊடக அறிவிப்புகளை பார்த்து அமெரிக்காவின் கொள்கை மாற்றங்களை தெரிந்து கொள்ளும் நிலையை மாற்றவும், அதாவது ட்ரம்ப் தரப்பானது சோசியல் மீடியாவில் போடுற போஸ்டுகள் ஊடாகத்தான் என்ன நடக்குது அப்படின்றதை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருப்பதை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றார். ஏனென்றால் ராஜதந்திர உறவுகளின் மூலமாக மூடிய கதவுக்குள் அரசாங்கங்கள் பேசுகின்ற தன்மைகள் தற்போது இல்லை என்பதை இந்த ஒரு நிலைப்பாடு வெளிப்படுத்தி காட்டுகிறது. ஸோ இதை பற்றி தான் அவர் சொல்லியிருக்கின்றார். அதிலே ட்ரம்ப் போன்றவர்களினுடைய சமூக ஊடக அறிவிப்புகளை பார்த்து அமெரிக்காவினுடைய கொள்கை மாற்றங்களை தெரிந்து கொள்ளும் நிலையை மாற்றவும் கனடா விரும்புவதாக பிரதமர் மார்க் கர்னி தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்தியாவுடன் உடைந்த உறவுகளை சரி செய்யும் முயற்சியிலும் கனடா ஈடுபட்டிருக்கின்றது. நியூயார்க்கில் இருக்கின்ற ஒரு அமெரிக்க சிந்தனை குழுவான கவுன்சில் ஆன் ஃபாரின் ரிலேஷன்ஸ் கூட்டத்திலே இன்று பேசிய பிரதமர் கார்னி, பாதுகாப்புவாத கொள்கைகளை கடைபிடிக்கும் அமெரிக்காவிற்கு வெளியே கனடாவிற்கான பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்கும் தனது முயற்சிகளை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் பேசுகையிலே, கனேடியர்கள் எங்கள் வீட்டில் நாங்கள் எஜமானர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற தேவையை உணர்ந்திருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய புதிய கொள்கை மாற்றம் என்ன என்பதை பார்க்க காலையில் எழுந்து ட்ருத் சோசியல் அல்லது X.com ஐ பார்க்க இந்த நாடு விரும்பவில்லை. அதாவது ட்விட்டரை பார்க்க இந்த நாடு விரும்பவில்லை. மாறாக எங்களை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களில் நாங்கள் முன்னேறி செல்ல விரும்புகிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இது அரசாங்கத்தினுடைய மூலோபாயத்தின் ஒரு பெரிய பகுதி என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். பிரதமர் கர்னியை பொறுத்தவரையிலே ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் 80வது அமர்விற்காக இந்த வாரம் நியூயார்க்கில் இருக்கின்றார். பலஸ்தீன அதிகாரம் மற்றும் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை போன்றவை முக்கிய விடயங்களாக பார்க்கப்படுகிறது. காசாவிலே நடந்து வருகின்ற போரின் பின்னணியிலே இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கவும் இரு மாநில தீர்வின் வாய்ப்புகளை மீண்டும் உருவாக்கவும் மேற்கத்திய நாடுகள் எடுக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை கனடா பலஸ்தீன நாட்டை அங்கீகரித்தது. இதேபோல கனடாவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் புலனாய்வு ஆலோசகர் தனது இந்திய பிரதிநிதியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக புதுடெல்லிக்கு சென்றிருக்கின்றார் என்று ராபர்ட் ஃபைஃப் தெரிவிக்கின்றார். 2023 கனேடிய குடிமகன் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவத்திலே இந்தியாவின் தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டதை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் முறிந்தன. தற்போது அந்த உறவுகளை சரி செய்ய இரண்டு நாடுகளும் முயன்று வருகின்றது. கனடாவினுடைய ஆலோசகர் நதாலே ட்ரூயின் கடந்த வியாழக்கிழமை அன்று இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் இந்திய உளவுத்துறையினுடைய முன்னாள் தலைவருமான அஜித் டோவலுடன் பேச்சுவார்த்தையை நடத்தியதாக ஒரு அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒட்டாவா மற்றும் புதுடில்லி தங்கள் தூதர்களை மீண்டும் பரஸ்பரம் நியமித்த 3 வாரங்களுக்கு பிறகு இந்த உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது. செப்டம்பர் 2023 அப்போதைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பிரிட்டிஷ் கொலம்பியாவினுடைய சர்ரை நகரிலே, ஜூன் 2023 சீக்கிய பிரிவினைவாத தலைவர் ஹர்தீப் சிங் நிஜாரினுடைய படுகொலை சம்பவத்திலே இந்திய அரசாங்கத்திற்கு தொடர்பு இருப்பதாக கனடா நாடாளுமன்றத்திலே குற்றம் சாட்டிய போது இருதரப்பு உறவுகளும் மிக மோசமான நிலையை அடைந்தன. ட்ரூயின் டோவலுடனான தனது பேச்சுவார்த்தையிலே சில விவரங்களை வெளியே வழங்கியிருக்கின்றார். நிஜார் கொலையிலே இந்திய அதிகாரிகள் யாருக்காவது தொடர்பு உள்ளதா என்பதை கண்டறிவதிலே புதுடெல்லி ஏதேனும் முன்னேற்றம் கண்டுள்ளதா என்பதை குறித்து அவர் எதையுமே வெளிப்படுத்தவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது நேயர்களே. மேலும் சமீபத்திலே பிரதமர் கர்னி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை கனடாவின் கனனாஸ்கிஸ் அல்பர்டாவில் நடைபெறவிருக்கின்ற G7 உச்சி மாநாட்டிற்கு அழைப்பும் விடுத்திருக்கின்றார். இந்த ஒரு சூழ்நிலையிலே அமெரிக்கா அல்லாத மாற்றுச் சந்தையை கனடா வலுவாக தேடி வருகிறது. இந்தியாவையும் மீண்டும் தன்னுடைய நட்பு வளையத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்று கனடா விரும்புகிறது என்பதை இது வெளிப்படுத்தி காட்டுகிறது நேயர்களே. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அரசியல் காரணங்களுக்காகத்தான் துப்பாக்கி கொள்கைகள் இருப்பதாக அமைச்சரின் கருத்துக்கள் அடங்கிய ஆடியோ ஒன்று கசிந்ததால் தற்போது கனடாவினுடைய முக்கிய அமைச்சர் ஒருவர் பெரும் சர்ச்சையில் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் கேரி ஆனந்த சங்கரி லிபரல் அரசாங்கத்தினுடைய துப்பாக்கி கொள்கைகள் அரசியல் காரணங்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவை என்றும் அவற்றை சரியாக அமல்படுத்த முடியாது என்றும் கூறியதாக கூறப்படுகின்ற ஒரு ஆடியோ பதிவு கசிந்திருக்கின்றது. இந்த நிலையிலே தனது கருத்துக்கள் தவறாக வழிநடத்தப்பட்டவை என்று அவர் கூறியிருக்கின்றார். அமைச்சர் தனது குத்தகைதாரருடன் உரையாடிய 20 நிமிட நீளமான இந்த ஆடியோ பதிவிலே தாக்குதல் பாணி ஆயுதங்களின் 2500க்கும் மேற்பட்ட மாடல்களை தடை செய்யும் முடிவு கியூபெக்கிலே வாக்குகளை பெறுவதற்காக எடுக்கப்பட்டது என்று கூறியதாக தெரிய வருகிறது. பதிவு செய்யப்பட்ட உரையாடலிலே துப்பாக்கிகளை அரசு திரும்ப பெறுகின்ற திட்டம், அதாவது பைபேக் ப்ரோக்ராம் மற்றும் ஆயுத தடை ஆகியவை அரசியல் காரணங்களுக்காகவே செய்யப்படுகிறது என்பதை அமைச்சர் ஒப்புக்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கனடாவின் மற்ற பகுதிகளை விட கியூபெக் வித்தியாசமான இடத்தில் உள்ளது இல்லையா, எங்களுக்கு வாக்களித்த பல கியூபெக் வாக்காளர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம் என்று ஆனந்த சங்கரி கூறியதாக அந்த பதிவிலே பதிவாகி இருக்கின்றது. இந்த ஆடியோ தனது குத்தகைதாரரால் ஞாயிற்றுக்கிழமை காலை பதிவு செய்யப்பட்டதை தி குளோப் அண்ட் மெயில் உறுதி செய்திருக்கின்றது. கட்டிட பிரச்சனைகள் குறித்து இருவரும் சந்தித்த போது உரையாடல் லிபரல் கட்சியின் துப்பாக்கி கொள்கைகள் பற்றி திரும்பி இருக்கின்றது. இந்த உரையாடலிலே ஆயுத தடையை நகராட்சி காவல்துறையால் அமல்படுத்த முடியும் என்று நினைக்கவில்லை என்று சொல்லி ஆனந்த சங்கரி தரப்பு தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் துப்பாக்கியை திரும்ப ஒப்படைக்கும் போது அரசு வழங்குகின்ற இழப்பீட்டிற்கும் குத்தகைதாரர் துப்பாக்கிக்காக செலுத்திய தொகைக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றியும் சில பரிந்துரைகளை பேசியதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு பின்னணியில் தான் தி குளோபுக்கு அளித்த அறிக்கையில் பல ஆண்டுகளாக தனக்கு தெரிந்த ஒரு நபரால் இந்த உரையாடல் பதிவு செய்யப்படுவது தனக்கு தெரியாது என்று ஆனந்த சங்கரி தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. எங்கள் அணுகுமுறையை ஆதரிக்காத கனேடியர்களுடன் பேசி அவர்களின் கவலைகளை கேட்டு இந்த தன்னார்வ மீளப்பெறும் திட்டத்தில் அவர்களின் விருப்பங்களை புரிந்து கொள்வதை நான் ஒரு நோக்கமாக கொண்டுள்ளேன். இந்த நபரின் விரக்திகளை நிவர்த்தி செய்ய முயற்சித்த போது எனது கருத்துக்கள் தவறாக வழிநடத்தப்பட்டன என்று அவர் கூறியதாக சொல்லப்படுகிறது. இந்த சூழலை பயன்படுத்திக் கொண்ட கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவ்ரே சட்டத்தை மதிக்கும் துப்பாக்கி உரிமையாளர்களை குறிவைக்க லிபரல் கட்சி பில்லியன் கணக்கான டாலர்களை வீணடிப்பதாகவும் அதே நேரத்திலே வன்முறையான துப்பாக்கி குற்றங்கள் அதிகரிப்பதாகவும் நாடாளுமன்றத்திலே குற்றம் சாட்டினார். இதேபோல இதற்கு பதிலளித்த ஆனந்த சங்கரி 2020 நோவா ஸ்கோசியா துப்பாக்கி சூட்டை குறிப்பிட்டு கனடியர்கள் பொறுப்பான துப்பாக்கி கட்டுப்பாட்டை விரும்புவதாகவும் கன்சர்வேட்டிவ் கட்சியினர் துப்பாக்கிகளை தெருவிலிருந்து அகற்றுவதற்கு எதிராக இருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். பிளாக் கியூபெக்குவா கட்சியினுடைய பொது பாதுகாப்பு விமர்சகர் தெரிவிக்கையிலே ஆனந்த சங்கரியினுடைய கருத்துக்கள் தங்கள் கட்சியின் நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதாக கூறினார். அதாவது லிபரல் கட்சி அரசியல் நோக்கங்களுக்காக துப்பாக்கி மீளப்பெறுகின்ற கொள்கையை பயன்படுத்துகிறது மற்றும் இந்த திட்டத்தை கைவிட எண்ணியுள்ளது என்பதே அது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இது தொடர்பாக பிரதமர் அலுவலகம் எந்த ஒரு கருத்தையும் இதுவரை தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, ஒன்டாரியோ மாகாணத்தின் பாறை நகரில் நிலவி வருகின்ற வீடற்றோர் முகாம்களினுடைய நெருக்கடியை நேரில் பார்வையிட மாகாண பிரீமியர் டக் ஃபோர்ட் கடந்த வார இறுதியிலே பயணம் ஒன்றை மேற்கொண்டார். இந்த விவகாரத்திலே மத்திய அரசாங்கத்தினுடைய மெத்தன போக்கை கண்டித்த அவர் மத்திய அரசு உடனடியாக செயலில் இறக்க வேண்டும் என்று தன்னுடைய விரக்தியை வெளிப்படுத்தியிருந்தார். கடந்த சனிக்கிழமை அன்று பிரீமியரினுடைய இந்த திடீர் வருகையை வரவேற்ற பாறை நகர மேயர் அலெக்ஸ் நெட்டல் அவரை அங்கிருக்கின்ற பல முகாம்களுக்கு அழைத்துச் சென்றார். இந்த முகாம்களின் பிரச்சனையை கையாள மேயர் நட்டல் 2 வாரங்களுக்கு முன்பு அவசர நிலையை பிரகடனப்படுத்தி குயின்ஸ் பார்க்கில் ஆதரவையும் கோரியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த விஜயத்தின் பின்னர் பேசிய பிரீமியர் டக் ஃபோர்ட் இந்த பிரச்சனையை சமாளிக்க கூட்டு முயற்சிகளினுடைய அவசியத்தை வலியுறுத்தியிருந்தார். மேலும் பொது பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் சுற்றுப்புறங்களில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறித்து தனது கவலைகளையும் அவர் எடுத்துரைத்தார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, பிரிட்டிஷ் கொலம்பியா கன்சர்வேட்டிவ் கட்சியிலே உச்சகட்ட மோதல் ஏற்பட்டிருக்கிறது. முக்கிய எம்எல்ஏ எலினோர் ஸ்டோர்கோவை அதிரடியாக நீக்கியிருக்கின்றார் தலைவர் ஜோன் ரஸ்டாட். பிரிட்டிஷ் கொலம்பியாவினுடைய கன்சர்வேட்டிவ் கட்சிக்குள் நிலவி வந்த உட்கட்சி பூசல் தற்போது உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கின்றது. கட்சியின் தலைவர் ஜான் ரஸ்டாட் தனது கட்சியின் மிக முக்கிய செல்வாக்குமிக்க சட்டமன்ற உறுப்பினரான எலினோரை கடந்த திங்கட்கிழமை அன்றே கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கியிருக்கின்றார். இதேவேளை இந்த நீக்க முடிவு தனக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக எலினோர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவின் ஃபர்ஸ்ட் நேஷன் பேரவையினுடைய முன்னாள் தேசிய தலைவரும் பழங்குடியின ஆதரவாளருமான பில் பொன்டைன் மீது 1970களில் உயர்நிலை பள்ளி மாணவர் ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக மனிடோபா கோர்ட் ஆஃப் கிங்ஸ் பெஞ்சிலே வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. மே 16ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கின்படி லாரி பிலிப் பிரதிவாதியாக சேர்க்கப்பட்டிருக்கின்றார். சகிங் கல்வி அதிகார சபையுடன் இணைந்து அவர் ஏற்பாடு செய்து வழி நடத்திய ஒரு பள்ளி பயணத்தின் போது வாதியை பாலியல் ரீதியாக இவர் தாக்கியதாக கூறப்படுகிறது. 1970ஆம் ஆண்டிலே வாதி ஒரு குழந்தையாக இருந்தபோது பள்ளி அதிகார சபையால் வழங்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டேன் வாதியை வேட்டையாடி பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார் என்று அந்த அறிக்கையிலே கூறப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட முன்னாள் மாணவர் சங்கிங் அனிக்கவே உயர்நிலை பள்ளியில் படித்தவர் என்றும் பள்ளி பயணம் குறித்த மேலதிக விவரங்கள் எதுவும் வழக்கில் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கிலே சங்கிங் கல்வி அதிகார சபையும் இணை பிரதிவாதியாக சேர்க்கப்பட்டுள்ளது. வழக்கின்படி பள்ளி அதிகார சபை குற்றவாளிக்கு பள்ளியில் ஒரு அதிகாரம் மிக்க பதவியை வழங்கியது. இதன் மூலம் அவர் வாதி மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு நம்பகமான நபராக மாறினார். இளம் வயதினராகவும் வழிகாட்டுதல் தேவைப்படும் நிலையிலும் இருந்த வாதியிடம் குற்றவாளி ஒரு நம்பகமான உறவை வளர்த்துக் கொள்ளவும் குறிப்பிடப்பட்ட நடத்தைகளில் ஈடுபடவும் வாய்ப்பு கிடைத்தது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரம் தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் வடமேற்கு பிரதேசத்தில் இருக்கின்ற, அதாவது நார்த் வெஸ்ட் டெரிட்டரியிலே இருக்கின்ற ஜெலோனைஃப் நகரிலே அமைந்திருக்கின்ற ஸ்டாண்டன் டெரிட்டோரியல் மருத்துவமனை கோடைக்காலம் முழுவதும் தனது அவசர சிகிச்சை பிரிவை திறந்து வைப்பதிலே பெரும் சிக்கல்களை எதிர்கொண்டது. நிரந்தர மருத்துவர்கள் விடுப்பில் இருந்ததாலும் குறுகிய கால ஒப்பந்த மருத்துவர்கள் நிலையான ஊதியத்திற்கு பணியாற்ற முன்வராததாலும் இந்த நெருக்கடி ஏற்பட்டது. ஜூலை மாதம் 9 ஷிப்டுகளும் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் தொடக்கத்திலே 38 ஷிப்டுகளும் அவசர சிகிச்சை மருத்துவர்கள் இல்லாமல் காலியாக இருந்தன. இந்த பற்றாக்குறையை சமாளிக்க அந்த பிரதேசம் ஒரு நூதனமான மற்றும் கடைசி கட்ட முயற்சியை மேற்கொண்டது. காலியாக இருந்த ER ஷிப்டுகளை ஒரு ஏல மேடையில் வைத்து அந்த பணிகளை செய்ய எவ்வளவு ஊதியம் வேண்டும் என்று ஒப்பந்த மருத்துவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது. இந்த திட்டம் வெற்றியடைந்ததாக வடமேற்கு பிரதேசங்களின் சுகாதார மற்றும் சமூக சேவைகள் ஆணையத்தின் மருத்துவ இயக்குனர் டாக்டர் கிளாடியா கிராஃப்ட் தெரிவித்திருக்கின்றார். இந்த ஏலத்திற்கு 19 மருத்துவர்கள் தங்கள் விலைகளை குறிப்பிட்டார்கள். அவர்களில் 11 பேர் ஸ்டாண்டன் மருத்துவமனையிலே பணியாற்ற வந்தார்கள். இதன் மூலம் அவசர சிகிச்சை பிரிவு தொடர்ந்து செயற்படுவது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பொறுத்தமாக இருந்தால் நேர்களே, மொன்ட்ரியலின் சவுத் சோர் பகுதியான லாங்கியூலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த போலீஸ் நடவடிக்கையின் போது 15 வயது சிறுவன் ஒருவன் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டிலே நூரான் ரசாய் எனப்படுகிற 15 வயது சிறுவன் உயிரிழந்ததை அடுத்து கியூபெக்கின் போலீஸ் மேற்பார்வை அமைப்பான தி பியூரோ டெஸ் இண்டிபெண்டன்ஸ் இந்த சம்பவம் குறித்த விசாரணையை தொடங்கி இருக்கின்றது. சம்பவம் நடந்த போது அங்கு இல்லாத அந்த சிறுவனின் நண்பர்கள் இந்த செய்தியை கேட்டு தாங்கள் பெரும் அதிர்ச்சியில் இருப்பதாக ஊடகங்களிடம் தெரிவித்தார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஜெர்மனியிலிருந்து கல்கரிக்கு வந்த விமானங்களிலே வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு ஒரு வாரம் கடந்த நிலையிலும் பயணிகள் இன்னும் தங்கள் உடைமைகள் கிடைக்காமல் தவித்து வருகிறார்கள். செப்டம்பர் 15 அன்றுதான் இந்த வெடிகுண்டு மிரட்டல் வந்திருந்தது. இந்த நிலையிலே தான் இந்த மிரட்டல்கள் நம்பகத்தன்மையற்றவை என்று அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் இந்த சம்பவத்தின் பாதிப்புகளை தொடர்ச்சியாக பயணிகள் அனுபவித்து வருகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. தொடர்ச்சியான சோதனைகளின் காரணமாக சில பயணிகளினுடைய உடைமைகள் இன்னும் திரும்ப வழங்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதிலே சில மருந்து வகைகளை உள்ளடக்கிய உடைமைகள் கூட திரும்ப கொடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகின்ற நிலையிலே பலர் அசௌகரியங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேர்களே, இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.